ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தங்கச்சியம்மாபட்டி ஊராட்சி சார்பில் காந்தி ஜெயந்தி கிராம சபை கூட்டம் கலையரங்கில் நடைபெற்றது. கூட்டத்துக்கு ஊராட்சி மன்ற தலைவர் KV Muruganandam தலைமையேற்று பேசினார். துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் நாச்சிமுத்து ஆகியோர் முன்னிலை வைத்து பேசினார்கள். ஊராட்சி செயலர் மணிகண்டன் தீர்மானங்கள் வாசித்தார். கூட்டத்தில் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் காமராஜ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசினார். கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் தணிக்கை அறிக்கைக்கு ஒப்புதல் பெறுதல், தூய்மையான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்தல், மாற்றுத்திறனாளிகள் கணக்கெடுப்பு உரிமைகள் திட்டம் மற்றும் ஊராட்சியில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் பற்றி ஆலோசனைகள் மற்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.